இது அப்படியே நீட்டா அப்படியே ஒண்ணு ஒண்ணு பாக்ஸா அப்படி இருக்கு சார்.
கண்டெய்னர் கார்டனிங் மேடம், இது எல்லாமே கண்டெய்னர்ஸ் இருக்கும்.
ஓ
இது நாங்களே ஒரு டிசைன் பண்ண ஒரு கண்டெய்னர் இது.
Okay okay
இது எல்லாமே வந்து ஒரு பிளான்டர் பாக்ஸஸில் பண்ணியிருக்கோம் அலுமினியமில். அதை தாண்டி உள்ள ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்தும் ட்ரெயின் மேட்டும் கொடுத்துருப்போம். காத்தோட்டம் நல்லா போகும். அது அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கி நிற்காது. இதில் ஏகப்பட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பிளான்ட்ஸ் இருக்கும்.
ம் ம்
இதுலேயும் காய்கறியாக நிறைய இருக்கும்.
Okay okay sir. இது என்னது சார்? இது
இது வந்து குங்குவாத் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம்.
ஆரஞ்சா?
ஆரஞ்சில் ஒரு வெரைட்டி இது.
இல்ல.
இது வந்து தோலோட சாப்பிட்லாம்.
ஓ, தோலோடையா?
பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கமலா ஆரஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா சார். இல்ல ஒரு மாதிரி அந்த இது சொல்ல சொல்லியா தனியா வர மாதிரி இல்ல, அப்படியே கடிச்சு சாப்பிடலான்றது.
கமலா ஆரஞ்சு மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் இதை இது மட்டும் அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இந்த ஆரஞ்சு இந்த ஆரஞ்சு அப்படியே கடிச்சு சாப்பிடலாம், தோலோட கூட சாப்பிட்லாம்.
இதையா?
இது வந்து ரொம்ப புளிக்கலாம் புளிக்காது, ஸ்வீட்டாக இருக்கும்.
ஆமா. ஓ
ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா பயங்கர புளிப்பாக இருக்கும். இது வந்து மேண்ட்ரின் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம், இல்லை சைனீஸ் ஆரஞ்சு, டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லலாம்.
ம்
இதுலேயே இது இது வேரிகேட்டட் வெரைட்டின்னுவோம்.
இலையே வந்து பாத்தீங்கன்னா ஓ
எல்லாம் வந்து டபுள் கலரில் இருக்கும்.
ம்
இது வந்து வெறும் ஜூஸஸில் கேண்டீஸ்லாம் பண்ணுறாங்க இப்போது.
ம்
நல்லா வந்து பயங்கர புளிப்பாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சார். பார்க்கலாம்.
இது வந்து நல்ல இந்த சம்மருக்கு பயங்கரமான ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்காக ரெடி பண்ணலாம்.
ம்
இப்போ சம்மரில் தான் இது நல்லா காய்க்கும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ இதை எடுத்து நல்லா ஒரு புதினா மாடியிலே அப்படியே புதினா பறித்து ஒரு ஜூஸை போட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஸ்வீட் அண்ட் சால்ட் போட்டோம்னா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு.
ம்
இது பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் மேலே, இது செவ்வாழை வச்சுருக்கோம்.
ஓ
இதெல்லாம் இந்த லெமன்லாம் பார்த்தீங்கன்னா நீட் நீட்டாக இருக்கும், பெருசாக இருக்கும் இந்த லெமன்.
நீட்டா லெமனா?
ஆ இது வந்து இது இருக்கு பாருங்க, கொத்து கொத்த காய்க்கும்.
எங்க சார்?
எப்படி இருக்கு பாருங்க.
ஓ ஆமா சார், டிஃப்ரெண்டா இருக்கு. அது நம்ம பார்க்கறதுல ஒரே லெமன் தான், எடுத்தோமா ஜூஸ் போட்டோமா அப்படின்னு முடிச்சிடுறோம். லெமன்ல இவ்வளோ இருக்கு, இதுவும் இருக்கு அப்படின்றது இப்பதான் சார் தெரியுது. சீதாப்பழம் நிறைய பேர் வீட்டுல வச்சிருப்பாங்க சார், நானும் வச்சிருக்கேன்.
இது
ஆனா இப்ப மரங்களா போகும்போது செடியில இது இதுல வைக்கிறோம், தோட்டத்துல நம்ம மாடி தோட்டத்துல வைக்கிறோம், எப்படி சார் அது வந்து ஏன்னா வெயிட் அதிகம், வேற அதிகமா இப்படின்னு சொல்லுவாங்க.
அது
அது எப்படி?
வேறு அதான் உங்களுக்கு இது எல்லாமே இந்த பாட்டிலில் நம்ம பண்ணுறப்போ நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு வந்து ரீபாட் பண்ணி விடணும்.
ம் ஓ ஆ
தொட்டிலேருந்து வெளியே எடுத்துருவோம். எடுத்துட்டு அந்த மண்ணெல்லாம் தட்டிட்டு வேர்களை, இந்த சல்லி வேர்களெல்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு திரும்பியும் வந்து பிளான் பண்ணி விடுவோம்.
ம் ஓ ஓகே. அப்படி வேற ட்ரிம் பண்றது எதுவும் ஆகாதுங்க சார்?
வேறு மே அந்த சல்லி வேர்களை தான் ட்ரிம் பண்ண போகிறோம். மெயின் ரூட்டை நம்ம ட்ரிம் பண்ண மாட்டோம்.
ஓகே ஓகே.
சல்லி வேர்களை மட்டும் ட்ரிம் பண்ணிவிட்டு அப்படியே பிளான்ட்டை வச்சு விடுவோம்.
ம் ஓகே ஓகே சார்.
இந்த மாதிரி கண்ணாமண்ணான்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காலாம் இதெல்லாம் நீட்டாக இருக்கும், கொத்து கொத்தாக கா ஊறும் நிறைய.
பாவக்காய் இருக்கு. பாவக்காய் அப்படியே இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், அதான் பைனாப்பிள் சொல்லியிருந்தேன், குருவாயிருக்கு.
ஆ
அது அப்படியே சைடில் அந்த வர்ற அந்த பக்கத்தில் பக்கத்துலேருந்து வர செடியெல்லாம் மாற்றி மாற்றி நம்ம நட்டு விடலாம்.
இது இதுவா சார்? இது அதுவா வந்ததா? இது இன்னொன்னு இருக்கே, இல்ல சேர்த்து வச்சு?
இந்த இதெல்லாம் எடுத்துருவோம், இதெல்லாம் தனியாக எடுத்துருவோம். இதெல்லாம் தான் பைனாப்பிள் வரும் உங்களுக்கு, தாராளமாக அப்படியே விட்டுறலாம்.
ஆ
சைட்லேருந்து அந்த கணுக்கள் வரும், அதெல்லாம் எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி நட்டு விடலாம் நம்ம.
ஓ, இப்போ இதுல இருந்து எடுக்கிறீங்கன்னா எனக்கு புரியல சார். இதுல இருந்து எடுக்கிறோம்னா ஓகே.
இது வந்துடுச்சுன்னா அந்த பிளான்ட் ஒன்ஸ் க்ரோ ஆகிடுச்சுன்னா அதுலேருந்து பைனாப்பிள் வராது மேடம். அந்த இதுலேருந்து சைட்லேருந்து அதே மாதிரி இந்த மாதிரி பைனாப்பிள் செடிகள், அதாவது இந்த கணுக்களில் வரும்.
ஆ,
அந்த க இது இதே மாதிரி குட்டி குட்டியாக கணுக்கள் வரும், இந்த செடி மாதிரி தனியாக வரும்.
இதுலயா தனியா வரும்.
அதை எடுத்து மாற்றி நடவு பண்ணிடலாம்.
ஓ, வாழை மரம் மாதிரியா சார்? இப்போ வாழை மரம் வந்தா சைட்ல இருக்கும்ல, அந்த மாதிரியா?
சைடில் வந்து அதே மாதிரி இதுலேயும் கணுக்கள் வரும். இதுலேருந்து வரும் உங்களுக்கு, இதுலேருந்து பக்கத்துலேருந்து வர கணுக்கள்லேருந்து ஒரு பைனாப்பிள் வரும்.
ஓகே ஓகே. என்ன இப்போ நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இப்போ வந்து நிறைய பேர் வளர்க்க தொடங்குறாங்க. இப்போ வந்து நம்ம காய்கறிகள் மட்டும் இல்லாம டிராகன் ஃப்ரூட்டா இருக்கட்டும், பைனாப்பிள்லாம் வந்து ஆஹ் நம்ம ஊர்ல எப்படி வளர்ப்போமா அப்படின்றது இதுவாகி அது கண்டுபிடிச்சு வளர்க்க தொடங்குறாங்க. இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு வளர்க்கும் போது என்னெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம மாத்த வேண்டியது இருக்கு? ஏன்னா இதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் தனியா நம்ம பண்ணணுமா எப்படி?
இல்லை, மெயின்டெனன்ஸ்ன்றது பெருசாக ஒன்றும் இல்லை. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த செடி மேலே வந்து இப்போ ட்ராகன் ஃப்ரூட் அந்த த இதுவே வந்து ஒரு கள்ளி செடி தான் இது, கேக்டஸ் செடி தான் இது.
ம். ஓகே ஓகே.
இதோட அந்த தண்டு பகுதியில் வந்து தண்ணி ரொம்ப படக்கூடாது, தண்ணி ரொம்ப அதிகமாக தேங்கக்கூடாது.
ஓ.
தண்ணி அதோட அது நீர் சத்து வந்து அதுலேருந்து எடுத்து வளரக்கூடிய செடி அது.
ஓ
இந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்து நம்ம பண்ணணும். இப்போ வாழை இருக்குன்னா வாழை தண்ணி அப்படியே தொட்டியில் வளர்த்துறோம்.
ம் ம்.
இந்த வாழையும் பார்த்தீங்க அப்படின்னா கொலை பயங்கரமாக தள்ளுமானா கொலை அந்த அளவுக்கு தள்ளாது.
ஓகே.
இது ஓரளவுக்கு நிழல் பகுதியில் வைக்கணும், இது ஓரளவுக்கு வெயில் பகுதியில் வைக்கணும்.
ம் ம். வெயில் பக்கத்துல வைக்கணும்.
இந்த மாதிரி மாற்றி மாற்றி நட்டுறதா ரொம்ப மாடியில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பார்க்க முடியாது.
ஓகே.
நம்மளுக்கு இருக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டூ டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு கார்டன் போடுறப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் பேலன்ஸ் பண்ணி போனோம் அப்பப்போ பார்த்தீங்க ஒரு ஒரு டைம் பீரியடில் வந்து நம்மளுக்கு செட் ஆகிடும்.
ம் ம்.
அது இங்கே இங்கே வைக்கலாம் இதுன்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் செட் இதாகிடும்.
ம். நமக்கே தெரிஞ்சிரும்.
இல்லை வந்து நாட்டு பாரிஜாதம், இது நல்லா பூ பூத்துனே இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும்.
வாசனை இருக்குமா சார்?
இப்போது ஈவினிங்கில் தான் பூக்கும், ஈவினிங்கில் வாசனை.
இது
ப பகலில் பார்த்தீங்கன்னா அது இதுவே மாறிடும்.
லைட்டா அந்த மல்லி மா மல்லியோட சேர்த்து.
மல்லி, இதெல்லாம் மல்லியோட வெரைட்டி தான் பாரிஜாதம்லாம்.
ஓ ஓ ஓ சூப்பரா இருக்கு சார்.
பெருசு பெருசாக இருக்கும் பூக்கள் உங்களுக்கு.
Okay sir. Sir இவ்வளோ விஷயங்கள் வந்து அஹ், மாடி தோட்டத்துல வந்து நீங்க ஒண்ணு ஒண்ணா ட்ரை பண்ணி இவ்வளோ விஷயங்கள், ஏன்னா பேசும்போது நீங்க சொன்னீங்க முழுமையா எனக்கு தெரியாது அப்படின்னு. ஆனா இவ்வளோ விஷயங்கள் நீங்க வந்து சொல்றீங்கன்னும் போது எப்படி சார் உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? பிளஸ் நீங்க அக்ரிகல்ச்சருக்காகவே படிச்சிருக்கீங்களா? என்ன வேலை பாக்குறீங்க சார் நீங்க?
இல்லை, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறக்க, ஒரு கார் கம்பெனியில். என்னோட இது வந்து மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அதோட ஆர்வம் அதிகமாகி இதை வந்து ஒரு தொழிலாகவும் எடுத்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது. இந்திரா கார்டன்ஸ்ன்ற நேமில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். என்னோடய மிஸ்ஸஸ் ஒரு உமன் ஆண்டர்பிரினர் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு தொழில் தொடங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல டீச்சராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் முழுமையாக வந்து அவங்கள ஈடுபடுத்தி இப்போ வந்து பெரிய லெவலில் வந்து தோட்டம் அமைச்சு கொடுக்குறதுலேருந்து எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் சிறப்பாக.
அதுக்காக எப்படி சார் நீங்க டைம் வந்து ஒதுக்குறதுன்னு இருக்கு இல்லையா? நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து நேரம் பத்தல, நேரம் எனக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியல அப்படி.
கண்டிப்பாக நேரம் நேரம் வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏன்னா மேனேஜ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அது சொன்னேன், இது வந்து ஒரு அதாவது அந்த மாடி தோட்டம்ன்றது ஒரு நம்மளுக்குள்ள ஒரு தீராத ஒரு இது வியாதி மாதிரி, போதைன்னு சொல்லலாம்.
ஓகே.
அந்த டைம் அதெல்லாம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம் ஒன்ஸ் அப்படின்னா அதுலேருந்து வெளியே வருதுன்றது ரொம்ப கஷ்டம்.
ஆ.
நிறைய பேர் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து சிறப்பாகவே பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
ஆ, ஆ. ஓகே, ஓகே.
எல்லாருக்குமே பாராட்டுகள். எல்லாருமே வந்து லேடிஸ்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இறங்கி அவங்களே வந்து நிறைய விஷயங்கள் விதைப்பர்கள் வந்து அவங்க எடுத்து மு முன்னெடுப்பெடுத்து சூப்பராக பண்ணுறாங்க.
ம், ம்.
அதெல்லாம் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து மாடி தோட்டம் பண்ணுறதுல வந்து ஆர்வத்தை வந்து ஒன்று கூட்டும்.
ஆர்வத்தை இன்னும் கொண்டு வருது.
இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏதோ ஒரு இதில் வந்து நம்மளும் வந்து பொல்யூட் பண்ணுறோம்.
ம்.
கண்டிப்பாக வந்து இப்போ பொல்யூட் பண்ணுறோம்.
ஓ.
நம்ம வந்து ஏ ஏசி யூஸ் பண்ணுறோம், காரு பைக் எல்லாமே யூஸ் பண்ணுறோம், ஃபாசல் ஃபியூல்ஸ் எல்லாமே வந்து நம்ம இயற்கைக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இதில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துகிறோம்.
ம், ம்.
அப்படி இருக்கப்போ நான் வந்து முழுமையாக இந்த மாடி தோட்டம் வச்சு நான் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டேன் அப்படின்லாம் சொல்ல விருப்பப்படலை.
அப்படி இல்ல, நம்மளால முடிஞ்சது.
ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்க ஒரு சூழல் இல்லை. அப்படி இருக்கப்போ ஏதோ ஒரு பர்சன்டேஜ் நம்ம கொடுக்குறோம், கிவ் பேக் கொடுக்குறோம் அப்படின்றது வந்து அது ஒரு பெருமையான ஒரு விஷயந்தான்.
சார் இப்போ இப்போ மாடி தோட்டம் வைக்கிறதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம வந்து வாட்டரிங் பண்ணும்போது தண்ணி வந்து மாடியில ஊறுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து அது ஒரு கவலையா இருக்கு. இல்லைன்னா அது ஒரு இஷ்யூவா மாறுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்துல இப்ப மாடியில வந்து டெரஸ்ல தண்ணி அஹ், நிக்குது அப்படின்னா அது வந்து எங்க ஊறுமோ, அது வந்து பில்டிங்க்கு எங்கேயாச்சும் வந்து பாதிப்பு தருது.
கண்டிப்பாக மேடம். இது அதுதான் மாடியில் நீங்கள் வந்து பெரிய இல்லை சின்ன லெவலில் ஒரு ப அஞ்சு பத்து செடி இருபது செடி வைக்கிறப்போ ஒன்றும் தெரியாது.
ம்.
பெரிய லெவலில் போடுறப்போ கண்டிப்பாக வந்து அந்த மாடியில் வந்து அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டுன்னு சொல்லுவோம்.
ஆமா. ஓ,
அந்த ம தண்ணி வந்து வெளியே வராத இருக்கிற பெயிண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு மூணு வருஷத்துக்கும் நாலு வருஷத்துக்கும் ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணிடுறது நல்லது.
ஓ, ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா தரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
தரையில் வந்து ஒரு சில இடத்துல மட்டும் தான் தண்ணி தேங்குமே தவிர அதோட வெயில் வந்து காஞ்சி போயிடும். நேற்று நைட்டு தண்ணி ஊற்றுனது அதனால் அது மாதிரி இருக்குது.
ஓகே, ஓகே. ஆ, ஓ, ஓகே.
மற்றபடி தரை வந்து க்ளீனாக இருக்கும். வாட்டம் நல்லா இருந்தாலே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ம், ம்.
இந்த இது வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து டேம் ப்ரூஃபிங் பண்ணுறது மூலிமா அந்த மாடியில் வந்து அந்த சீப்பேஜஸ்லாம் ஆகாமல் தவிர்க்கப்படும்.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு கண்டெய்னர். இந்த கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா உள்ள மேலே அலுமினியம், இது என்றைக்குமே துருவாகாது.
ம், ம். ம்.
இது கீழே உள்ள வந்து ட்ரெயின் மேட் போட்டோம். உள்ளே வந்து இந்த ஜியோ ஃபேப்ரிக் வெள்ளை கலர் கிளாத் போட்டிருப்போம்.
ம். ஓ.
இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயில் சீப்பேஜை தடுக்கும். அதாவது மண்ணை வந்து மண் வந்து அரிப்பாகி வெளியே வராது.
ம், ம். ம்.
இப்போ பொதுவாக இப்போ நடு பைகள்லையோ தொட்டிகள்லையோ வச்சிங்கன்னா அந்த ஓட்டை வழியாக மண் வெளியே வரும்.
தொட்டிலே வச்சாலுமே வந்துரும். ஆமா,
மண் வெளியே வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக மண் தரையில் போடுறப்போ, தண்ணி அதில் படுறப்போ, சூரிய ஒளி படுறப்போ ஆட்டோமேட்டிக்காக பாசி பிடிக்கும்.
தண்ணி சேரும். ம், ம், ம்.
இதில் வந்து மண் மண் வந்து வெளியே வர்றதை வந்து தடுத்துடலாம்.
ஓகே.
மண் வெளியே வர்றது தடுக்கிறது மட்டும் இல்லாமல் தண்ணியும் வந்து க கரெக்டாக நம்ம அளவாக ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணியும் வெளியே வராது. இந்த மேட் வந்து சைடில் கீழே எல்லாமே சுற்றிலும் இருக்கும்.
ம். ஓகே.
காத்தோட்டம் வந்து நல்லா போகும்.
ஓ.
வேர்களுக்கெல்லாம் நல்லா காத்தோட்டம் போகும். அதே மாதிரி தண்ணி தேங்கி நிற்காது.
ம், ம்.
தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா வேரழுகல், வேர் வாழல் நோய்கள்லாம் வரும்.
இதுல இன்னொன்னு அந்த அடைச்ச மாதிரி ஒரு இது இல்லாம ஃப்ரீயா காத்தோட்டம் போயிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
இது ஒரு ஸ்டாண்டு மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு, ரைஸ்டாக இருக்கும்.
ஓகே, ஓகே. நல்லாவும் இருக்கு பாக்குறது.
ஃப்ளோரில் வந்து நம்ம ஒட்டி இருந்தால் உங்களுக்கு வந்து சில சமயம் தண்ணி வந்து தொட்டிகளுக்கு கீழே தேங்கும், தேங்கி நாளடைவில் லீக்கேஜ் ஆகும்னு இருக்கும்.
ம். ம், ம், ம்.
இது ஹைட்டாக இருக்கவே சீ கீழே இருக்கிற தரப்பகுதியும் சீக்கிரம் காஞ்சிரும். அதில் அதுக்கேற்றபடி இது டிசைன் பண்ணது. இது வந்து செடியாக வர
அவரை, செடி அவரை எடுத்துடலாமா சார்?
பறிக்கலாம் பறிக்கலாம்.
முத்திருச்சு.
இது வந்து தக்காளி தக்காளி பறிங்க பறிக்கலாம், தக்காளி பறிக்கலாம்.
எஸ், தக்காளி நிறைய இருக்கு இங்க.
அதெல்லாம் இது ஒன்று சிலது நிறைய வந்து சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்ருப்பாங்க நம்ம நண்பர்கள்.
ஆ.
அதை கடிச்சிருக்காங்க எறும்பு பார்த்து.
எல்லாமே இருக்கும், எறும்புலேருந்து குழந்தையிலேருந்து.
கடிச்சிருச்சு சார். ஆ கடிச்சு விட்டுருச்சு சார்.
இப்போ அவரைக்காய் சீசன் முடிய போகுது. இப்போவும் நம்மளுக்கு சென்னையில் வந்து லைட்டாக பனி பெய்யவே நம்மளுக்கு வந்து அவரைக்காய் காய்க்குது.
ஆ ஆமா சார். ஓகே.
இல்லாட்டி அவரைக்காய் காய்க்காது. இது செடியிலேயே காய்க்கக்கூடிய அவரை. இது இருக்கு பாருங்க, எவ்வளோ வந்துருக்கு பாருங்க.
ஆ
ஒரு கையளவு எடுத்தோன்னா
வா, நிறைய இருக்கு சார்.
அப்படியே நம்ம சாம்பார்லேயோ குழம்புலையோ இல்லையோ ஒன்றுத்துல நம்ம போட்டு சாப்பிட்லாம். இதில் பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ அவரை எடுத்துருக்கும்,
இங்கே இருக்கு சார். ஆ இங்கேயும் கொஞ்சம் இருக்கு சார்.
நிறைய பறிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதோ இது அப்படியே இந்த பேட்ச் அப்படியே காஞ்சிருக்குங்களா, இதை அப்படியே எடுத்து விதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்த சீசனு.
நிறைய இருக்கு சார். ஆமா. ஓ, இப்போ வீட்லயே நம்ம விதைக்காக ரெடி பண்றோம்னா இப்போ அது என்ன சார் செய்யணும்? இப்போ அதை பெருக்கிறோம் அப்படின்னா அப்படியே காயணும் ஃபுல்லா.
அது அப்படியே எடுத்து தோலோடு அப்படியே வச்சிடலாம் மேடம். நம்ம ஒரு நெக்ஸ்ட் சீசன்னா ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
ஆ
அப்படியே வச்சு அப்படியே தோலோடு வச்சுட்டு
இப்போ அது ஆறு மாசம் அப்படியே
அப்படியே எடுத்து ஒரு கு குடுவையில் போட்டு வச்சிடலாம். ஒரு ஆறு மாதம் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும் அந்த விதை.
ஓ
சரி, நம்ம வே விதையை வந்து குடு அந்த வெண்டைக்காய் இந்த மாதிரி அவரைக்காலாம் அந்த குடு அதில் இருக்கப்பவே அந்த தோலோடு வச்சிடலாம் நம்மளுக்கு.
ஓகே. ம் ம் ம்
கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் பறிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து எடுத்து சாம்பலில் போட்டு நம்ம வச்சுக்கலாம், சேமிச்சிக்கலாம்.
தனியா எடுத்து. ஓ ஓகே ஓகே சார். என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அவ்வளோ பொறுமை இல்லை சார்.
ஸோ இந்த ஒரு செடியை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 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 ரெண்டு செடி இருக்குது.
வெச்சமா. ஆ
ரெண்டு செடி பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு நம்மளுக்கு அவரைக்காய் கொடுத்துருக்கு.
சார், நீங்க செடிகள் கூட பேசுவீங்களா சார்?
அது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் பார்க்குறதே நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும். வே ஒரு ஒரு சில சமயம் வேறு அழுகல் வேறு வாடலில் நோய் ஏதாவது வருது அப்படின்னா அது செடி கொஞ்சம் வாடுறப்போவே நம்மளுக்கு மனசு வாடி போயிடும். அதை எப்படி சரி பண்ணலாம், எப்படி சரி பண்ணி ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணங்கள் தோணும். அந்தந்த டய இது வந்து ஒரு ஒரு காய்கறிக்காகவும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. அந்த தன்மைகள்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சிக்கணும்.
ம் ம்
புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே வந்து காலத்துக்கும் இருக்க போகிற செடிகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த சீசனில் வர்றதை அந்த சீசனில் நம்ம வந்து க்ரோ பண்ணி முடிச்சுட்டு நம்ம போயிடணும், அவ்வளோதான்.
ஏதாச்சும் ஒரு செடி நான் வந்து ரொம்ப கேரா பார்த்தேன், இல்லைன்னா வந்து ரொம்ப நல்லா வர மாதிரி இருந்துச்சு, ஆனா கடைசியில வந்து அது வேற அழுகுறதுல ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னு.
மிராக்கல் ஃப்ரூட்னு ஒரு ஃப்ரூட் வச்சுருந்தேன்.
ஆ ஓகே.
இங்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுனா எப்படின்னா அந்த ஃப்ரூட்டை வந்து சின்ன சைஸில் தான் இவ்வளோ தான் இருக்கும்.
ம்
அது அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் எவ்வளோ காரமாகவோ எவ்வளோ புளிப்பாவோ இது சாப்பிட்டோம்னா அந்த அந்த ஸ்வீ அந்த ஃப்ரூட்டோட ஸ்வீட்டு தான் நம்மளுக்கு கா நாக்கில் தெரியும்.
ஓகே.
அந்த பிளான்ட் ரொம்ப ஆசையாக க்ரோ பண்ண நல்லா வளர்ந்தது.
ஆ
அது சம்மர் டைமில் போயிடுச்சு. அது திரும்பி அந்த ஃப்ரூட்டை க்ரோ பண்ணணும். ஆனால் பல வருஷம் ஆச்சு நானும் அந்த ஃப்ரூட்டை க்ரோ பண்ண க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே
அதுக்கப்புறம் க்ரோ பண்ண முடியல.
ஓகே.
அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம வளர்க்குறப்போ அது வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு சில சமயம் சூட் ஆகாம போயிடுது.
மாடி தோட்டம் கேள்விப்பட்டிருக்கேன். மாடிக்கு மாடி அங்க ஒரு நாலு செடி வச்சிருக்கீங்க நீங்க.
அதில் வந்து ஒரு பழ மரங்கள் இருக்கும், அது சப்போர்ட்டாக இருக்கும். லெமன், இந்த எவ்வளோ லெமன் காய்ச்சிருக்கு பாருங்கள், ஃபுல்லாக லெமன் தான்.
ம் ஓகே சார்.
இந்த ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து
புளிய மரம் எப்படி சார் நீங்க மாடியில ஏத்துனீங்க? பெரிய ஆச்சரியம் சார்.
அது புளிய மரம், அது புளிய மரத்தில் ஸ்வீட்டாக இருக்கும் அந்த புளிய மரம்.
எப்படி சார்?
இன்னும் வந்து அதில் காய் எடுக்க ஆரம்பிக்கல, பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
<laughs> இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நிறைய எடுத்துட்டோம். நான் என்ன அந்த மாடியிலயும் நிறைய கத்திரிக்காய் எல்லாமே எடுத்துட்டோம். ஸோ இப்போ நாளைக்கு வரேன்னா எப்படி சார்? இப்போ இது ஃபுல்லா எடுத்துட்டோம்னா இந்த காயெல்லாம் இருக்குல்ல, எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
இல்லை, அதுதான் நிறைய செடிகள் வைக்கணும். உங்களுக்கு செடிகள் வந்து ஒரு செடிகள் வைக்கிறது மூலிமா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பலன் கிடையாது.
ம் பல நிறைய வைக்கும்போது தான்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் வைக்கணுமானா ஆரம்பத்தில் நம்ம வைக்கிறது கூடாது. நம்ம வந்து ஒரு கற்றுண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வைக்கிறது மூலியம் ஒரு கத்திரிக்காய் செடினா ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு இது எட்டுலேருந்து பத்து பத்து கத்திரிக்காய் செடி தேவை.
ஓ!
தக்காளியும் அதே மாதிரி தான். வெண்டைக்கானா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வெண்டைக்காய் தேவை.
ஓகே.
அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஹார்வெஸ்ட் வந்து ரொட்டீனாக கிடச்சிட்டு இருக்கும்.
ஓகே.
நம்ம ஒரு செடி ரெண்டு செடி வச்சோன்னா கண்டிப்பாக அது வந்து கிடைக்காது.
ஓகே. ம், ம், ம்.
ஆனால் இனிஷியல் ஸ்டேஜஸில் மாடி தோட்டம் பண்ணுறவங்க வந்து எடுத்த உடனே பெரிய லெவலில் போகக்கூடாது. போனால் அது வந்து பெரிய லெவலில் சில சமயம் லாஸ் ஆகிறதுக்கு பாதிப்பு இருக்குது, பார்க்க முடியாமல் போயிடலாம்.
லாஸும்
அதனால் கொஞ்சம் கற்றுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணுறது நல்லது. இது பார்த்தீங்கன்னா இது இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். அவங்க ஒன்றா அட்டாக் பண்ண மாட்டாங்க, தனித்தனியாக அட்டாக் பண்ணிட்டு போயிடுவாங்க.
<laughs>
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இது தக்காளி.
முழுசா ப- பழுத்து போய் பழுத்து இருக்கு சார்.
எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்டு அப்படியே ஃபுல்லாக
அப்படியே ஃபுல்லா. அடுத்தது விட்டு போயிருக்காங்க திரும்ப வர்றதுக்காக. வர அதெல்லாம் கை வைக்க.
திரும்ப அதில் கை வைக்க மாட்டாங்க, புதுசில் தான் செய்வாங்க.
ஓ! அப்படி வேறயா?
நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி எடுத்துருவோம்.
ஆ. ஓகே.
எடுத்துட்டு அப்படியே ஒரு பிழி பிழிஞ்சோன்னா முடிஞ்சு போச்சு. தக்காளி செடி இதுலேருந்து வந்துடும்.
ஓகே. அதுல இருந்து வந்துரும். ஓ!
அவ்வளோதான், கலரி விட்டுற வேண்டியதான்.
Super sir.
ஒரு நாற்று நம்ம வந்து ரொம்பலாம் மெனக்கிட வேண்டாம் மேடம்.
ம், ம்.
இதெல்லாம் ரொம்ப கேஷுவலாக வந்து அப்பப்போ நம்ம இது மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாலே போகிறோம். இதுலேருந்து வருதா, ஒரு மிளகா படுத்திருக்கா, அந்த மிளகாவை எடுத்து உள்ள இருக்க விதையை தூவி விட்டோன்னா போகிறோம். தக்காளி அது மாதிரி பிழிஞ்சு விட்டோன்னா போகிறோம்.
அதுவா வந்துரும். Okay, okay. இப்ப இப்ப இது இப்ப பிழிஞ்சு விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது எவ்
இதுலேருந்து நான் கொஞ்சம் நாள் ஒரு கொஞ்சம் நாளில் கொஞ்சம் நாற்று முளைக்கும். அந்த நாற்று எடுத்து நான் எங்கே காலியாக இருக்கோ ஸ்பேஸ் நட்டு விட்டுற போகிறோம், அவ்வளோதான்.
ஓகே. Okay, okay. நிறைய தக்காளி இருக்கு சார். இதுல டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் தக்காளி இல்ல எல்லாம் ஒரே வகையா சார்?
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது தக்காளியில்.
ம்.
இந்த நாட்டு தக்காளி இருக்கும், அந்த பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தக்காளி இருக்கும்.
ம். ஆமா.
ஒன்று ஒன்று சேவைக்கிறது.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்கும் அந்த தக்காளி.
அது நாட்டு தக்காளி, அது அது நாட்டு தக்காளி இல்லையா சார்?
எல்லாமே நாட்டு பிரீடு தான் மேடம். இதில் ஒன்று ஒரு சிலது ஹைப்ரிட் இருக்கும், நிறைய நாட்டு வெரைட்டிகள் இருக்கும்.
ஓகே. ஓ! Super, super sir. இது இது என்னது சார்?
அதுதான் சுரைநாம் செடி வந்துடுச்சுங்களா? இப்போ தான் நானே பார்க்குறேன், நீங்கள் சொல்லி தான் நானே பார்க்குறேன்.
இதோ இருக்கு. நான் தான் நான் தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சேன். நான் இது வந்து பேப்பர் ஃப்ளவர்னு நினைச்சிட்டேன் சார்.
அது செடியில் ஒரு வெரைட்டி. இல்லை, இது இது சுரை சுரைநாம் செடின்னு சொல்லுவோம்.
காகித பூன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டேன். எடுக்குமா சார்? இல்ல பழுக்கணுமா இன்னும்?
இப்போ தெரியல எனக்கு, நீங்கள் எடுத்து பாருங்கள், பார்த்து பார்த்துருவோம்.
சார் பழுக்க போகுது சார் அது.
இல்லை எனக்கு தெ என்ன கலர் வரும்னு கூட எனக்கு தெரியாது.
அப்படியா?
ஏன்னா ஃபஸ்ட் டைம் இது வந்து க்ரோ பண்ணுறேன்.
அப்படி எப்படி சார்? ஓ!
நிறைய பூ வச்சிருக்கு, இந்த வாட்டி காய் வச்சிருக்கு.
ஓகே. ஆ.
நானே இப்போ தான் பார்க்குறேன், நீங்கள் சொல்லி தான் நானே பார்க்குறேன்.
சார் வேணாம் சார், இருக்கட்டும் சார் பாக்க.
அதுதான் ஒளிஞ்சிருக்கும், நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது.
அழகு ரொம்ப அழகா இருக்கு சார். நம்ம வந்து கத்திரிக்காய் செடியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இதா இருக்கட்டும், இல்ல நீங்க காட்டின இந்த ஆரஞ்சா இருக்கட்டும், அந்த கலரா கலர் பார்க்கும் போதே ரொம்பவே அழகா இருக்குது. ஃபுல்லா கிரீனா இருக்கு. அதுல ஒரு ஆரஞ்சு கலர்ல குட்டியா ஒரு பழம்.
அது வந்து அரச மரமும் ஆலமரமும் சுத்தினபடி வளர்ந்துருக்கு. அது எங்கேயோ தர கிடச்சா மாற்றி வச்சிடணும்.
ஓ! ஆமா சார். அது எப்படி சார் இப்ப பிரிப்பீங்க நீங்க?
அப்படியே தொட்டியை கவுத்து வச்சிட வேண்டியதான் மேடம். தர இங்கே மாடி தானே உங்களுக்கு, தொட்டி கவுத்து அப்படியே இங்கே நட்டு விட்டுறது தான்.
ஆமா. இல்ல இப்போ மரத்தை ஏன்னா சுத்தி சுத்தி வளர்ந்துருக்கு இப்போ ஆலமரம் அதுல.
இல்லை அப்படியே செத்தாக தான் வைக்கணும் வச்சா அவங்கள.
ஓகே. ஸோ ரொம்பவே எனக்கு பர்சனலாக ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு மார்னிங்ல அதுவும் சென்னையில இப்படி ஒரு க்ரீனியா இப்படி ஒரு தோட்டத்தை இவ்வளோ காய்கறிகள் இவ்வளோ பழங்கள் அப்படின்னு பார்த்தது வந்து பூக்கள் அப்படின்னு பார்த்தது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார் உங்களோட அஹ், தோட்டங்களை வந்து எங்களுக்காக அஹ், பார்வையிட சொன்னதுக்கும், ப்ளஸ் நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நிறைய டிப்ஸ் நிறையவும் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார். Thank you.